கொஞ்ச நேரம் முன்னாடி தமிழருவி மணி ஐயா பேசினார். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு கவிதையை பற்றி சொல்லி ஒரு பாட்டு அவர் எடுத்தார், பேப்பரை பிரித்தார், பட்டாணி பொட்டலம் வாங்கினார், பிரித்தார், அதை படித்தார். அதில் போட்டிருந்தது கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சத்தான் குடிக்கத்தான்னு போட்டிருந்துச்சு. அதை பார்த்தார், எழுதினார், இந்த கதையை சொன்னார். இந்த கதை பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் ஏவிஎம் நிறுவனம் வந்து முதல்ல எந்த பாட்டையுமே அவங்க வந்து அப்ரூவ் பண்ணவே இல்லை. மெய்யப்ப செட்டியார் எல்லா பாட்டுமே ரொம்ப ஸ்லோவாக இருக்குப்பா, ஒரு மாதிரி இதுவாக இருக்குது இந்த பாட்டு, இந்த ஆல்பம் ஹிட் ஆகுமானே தெரில அப்படின்னு சொல்லி தான் அதில் வந்து ஒரு டான்ஸ் பாட்டு ஒன்று வச்சாங்க, ஒரு புகுத்தி வச்சாங்க. பாவ மன்னிப்பு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா கவியரசர்கிட்ட ஒரு சவால் சுட்டி, நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த படத்தில் எந்த பாட்டு சிறந்த பாட்டு, நாங்கள் வந்து ஆடியன்ஸுக்கு ஒரு கான்டெஸ்ட் வைக்க போகிறோம், ஒரு போட்டி வைக்க போகிறோம், அந்த போட்டியில் இந்த டான்ஸ் பாட்டு தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த பாட்டு ஜெயிக்கலை. பாவ மன்னிப்பில் எந்த பாட்டு ஜெயிச்சதுங்கிறது ஒரு பெரிய போட்டி நடந்தது. ரெண்டு பாட்டு கூட, அந்த ரெண்டு பாட்டும் இன்றைக்கி நாங்கள் பாட போகிறோம். அதில் ஒன்று தான் தமிழருவி மணியன் ஐயா சொன்ன அந்த பாட்டு, அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அடி. அந்த கவிதையில் அழகு. அவர் அந்த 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 ஒரு பட்டாணி பொட்டலத்தை வாங்கினார், அதை பிரித்தார், அது ஒரு பழைய பாட்டு, அந்த சின்ன பாட்டில் எழுதுனது அது இல்லை. அந்த பாட்டுடைய அழகு என்னென்னா, எல்லாரும் ஒன்றா உட்கார்றாங்க. கவியரசர் உட்காந்துருக்காரு, மன்னர்கள் உட்கார்ந்துருக்காங்க, சுஷீலாமா இருக்காங்க, பாட்டை எழுதுறாங்க, கற்றுக்கிறார். அப்போ அவர் எம்எஸ்வி சார் அவருடைய பாதை, நான் எப்போவுமே சொல்லுவேன், எம்எஸ்வி சாரும் கண்ணதாசன் அவர்களும் கணவன் மனைவி இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே கூட சண்டை வந்துடும், பின்னாடி எல்லாம் போய் பக்கத்து வீட்டில் இந்த ஆள் இருக்கானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் காதலர்கள் அவர்கள், ஊடல் மட்டும்தான் வரும், சண்டையே வராது. அப்படி வாழ்ந்தவர்கள். அப்போ அவர் படிச்சுட்டு சொல்கிறார், என்னையா இது கவிஞரே, அத்தான் பொத்தான் செத்தான் இதெல்லாம் எவனாவது கேட்பானா அப்படின்னு கேட்டார். நீ போடு, கேட்குறாங்களா இல்லையா நான் சொல்கிறேன் அப்படின்னாராம். ஸோ அந்த மாதிரி ஒரு சவால் விட்டு போடுறார். அந்த கவிதையை ரசிக்கிறதுக்கு ஒரு அழகு வேணும். யார்கிட்ட வேணால் அந்த கவிதையை கொடுத்துருக்கலாம், அது ஒரு புத்தகத்தில் வந்துட்டு போயிருக்கலாம், நமக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அதை ரசிக்கிறார் மெல்லிசை மன்னர்கள். எப்படி சுஷீலம்மாவை கூப்பிட்றாங்க, ஒன்றொன்னா படிமா அப்படிங்கிறார். அவங்க படிக்கிறாங்க, அத்தான், அடுத்த வரி படி, என்னத்தான், அடுத்த வரி படி, அவர் என்னைத்தான், அப்புறம் எப்படி சொல்வேனடி, வரி வரியாக படிச்சியா, இதே மாதிரி வரி வரியாக நீங்கள் இசையமைங்க அப்படிங்கிறார். அப்படித்தான் அவர் இசையமைக்கிறார். அத்தான் என்னத்தான் முதல்ல சொல்லு, அப்புறம் என்னன்னு கேளு, சரி என்ன, அவர் என்னைத்தான், சரி உன்னை என்ன பண்ணார், அதை எப்படி நான் சொல்லுவேன். இதை பேசலாம், ஆனால் அவர் கவிதையாக எழுதினார், சொல்ல முடியாதா? அப்போ அவர் என்ன, அவர் என்னைத்தான், சரி, வந்து மெல்லத்தான், அப்புறம் வந்து கண்ணைத்தான். கண்ணை என்ன பண்ணாரு? ஒரு குவாய்ட், ஒரு சைலன்ஸ், ஒரு அமைதி விடுறாங்க. என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு மண்டை பிச்சுப்போம். மறுபடி கவிஞர் எப்படி சொல்வேன் அடியோ, சொல்லவே மாட்டியா கடைசி வரைக்கும், சொல்ல முடியாத ஒரு உணர்வா இந்த காதல், அதைத்தான் இப்படி சொன்னியா, ஏனத்தான் என்னை பாரத்தான். சுஷீலம்மா மெழுகு போல உருகி உருகி பாடின அந்த பாட்டு, கவியரசரின் கவிதை உச்சத்தை, மெல்லிசை மன்னர்களின் இசை உச்சத்தை சொன்ன அந்த பாட்டை இப்போ கேட்கலாம்.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், சென்ற பெண்ணைத்தான் கண்டு துடித்தான் அழைத்தான் பிடித்தான் அணைத்தான். எப்படி சொல்வேனடி. அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
மொட்டுத்தான் கன்னி சிட்டுத்தான் முத்துத்தான் உடல் பட்டுத்தான், மொட்டுத்தான் கன்னி சிட்டுத்தான் முத்துத்தான் உடல் பட்டுத்தான் என்று தொட்டுத்தான் கையில் இணைத்தான் வளைத்தான் பிடித்தான் அணைத்தான். எப்படி சொல்வேனடி அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. அவர் கையைத்தான் கொண்டு மெல்லத்தான் வந்து கண்ணைத்தான் எப்படி சொல்வேனடி அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
எப்படி சொல்வேன் அடி, எப்படி சொல்வேன் அடின்னு என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொன்னார் கவியரசர். பாவ மன்னிப்பு திரைப்படத்தில் அந்த பாட்டு போட்டி மக்களிடையே வச்சு மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு டாப் 2, இன்றைக்கெல்லாம் டாப் 5 சாங்ஸ், டாப் 10 சாங்ஸ்னு ஓட்டு போடுறாங்களே இன்று ட்ரெண்டிங் அப்படின்னு, அந்த மாதிரி அன்னைக்கு ட்ரெண்டிங் Aththan Ennaththan நம்பர் 2 ட்ரெண்டிங் இந்த படத்தில் எது வந்ததுன்னு மெய்யப்ப செட்டியாருக்கு ஒரே ஏமாற்றம். அவர் நினச்ச பாட்டு வரவே இல்லை கடைசி வரைக்கும்.